ஐயா துரை கருணா, உங்களுடைய கருத்தை வைங்க. இன்னைக்கு புரட்சித் தலைவருடைய 108வது பிறந்த நாள்.
நிச்சயமாக மக்கள் போற்றும் மகான் மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் mgr அவர்களுடைய 108வது பிறந்த நாள் இன்று உலகளாவிய அளவில் அவருடைய தொண்டர்களால், அவருடைய ஆரம்பகால ரசிகர்களால், இப்போது இருக்கிற பக்தர்களால் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதை நினைவு கூறுகிற வகையில் தான் மரியாதைக்குரிய chinnamma திருமதி vk. Sasikala அவர்கள் இந்த நிகழ்வு பங்கேற்று பேசிய கருத்துக்கள் மிக ஆழமான கருத்துக்கள். திராவிட இயக்கத்தில் எந்த அளவிற்கு தொண்டர்களுக்காக மக்களுக்காக இந்த இயக்கத்தை தொடங்கி எந்த அளவுக்கு அவருடைய ஆட்சி சாதனைகள் இருந்தது, அதன் மூலம் மக்கள் எந்த அளவுக்கு ஆதாயம் பெற்றார்கள், இன்றளவும் இந்த அரசுக்கு ஒரு சமூக பொருளாதார வளர்ச்சிக்கு ஒரு வித்திட்டவர் அப்படிங்கிற மாதிரி பல்வேறு கருத்துக்களை தெரிவிச்சுட்டு நம்ம தலைப்பில் போட்டது மாதிரி காற்றில் பறந்த தேர்தல் வாக்குறுதிகள், மக்களை ஏமாற்று விளம்பர அரசு. அந்த கழக அரசோடு ஒப்பிடுகிற பொழுது இது மக்களை ஏமாற்றுகிற விளம்பர அரசு என்பதற்கு பல்வேறு தரவுகளோடு புள்ளி விவரங்களோடு தெரிவித்தார். அதில் நம்ம எந்த வித மாற்று கருத்துமே இல்லை. பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் mgr அவர்கள் 1977, 80, 84 ஒரு 3 சட்டப்பேரவை தேர்தல்களில் ஒரு ஹாட்ரிக் வெற்றி, ஒரு 10 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த மண்ணிலே ஒரு பொற்கால ஆட்சியை நடத்தியவர் puratchi thalaivar mgr அவர்கள். அதனால தான் 82 நடைபெற வேண்டிய தேர்தலை சந்தர்ப்பவசத்தால் சூழ்ச்சியால் அவங்க ஆட்சியை கலைச்சிட்டு 80ல் தேர்தலை வைத்த போது இந்த மக்கள் மீண்டும் நான் என்ன தவறு செய்தேன் என்கிற ஒரே ஒரு வார்த்தையின் மூலமாக மீண்டும் ஆட்சி அதிகாரத்தை பெறுகிறார். 80ல் இரண்டாவது முறை, 84ல் அமெரிக்க மண்ணிலே சிகிச்சையில் இருந்த பொழுது அவர் அங்கே மருத்துவமனையில் சிகிச்சையில் இல்லை, அமெரிக்காவில் ஐஸ் பெட்டியில் வச்சிருக்கிறாங்க என்றெல்லாம் பிரச்சாரம் செய்து கூட இந்த மக்கள் இந்த மகராசனுக்காக வாக்களித்தார்கள் என்பதுதான் அவருடைய மேன்மை சிறப்பு.
புரூக்ளின்
பல விஷயங்கள் நாம் சொல்லலாம். புரட்சித் தலைவர் mgr பற்றி மட்டுமே நாட்கணக்கில் ஆண்டு கணக்கில் நாம் பேசிக்கிட்டே இருக்கலாம். 70களின் இறுதியில் அமெரிக்க நிறுவனம், ஒரு பெரிய பிரபல நிறுவனம் ஒரு சர்வே நடத்துகிறாங்க. இந்தியாவிலேயே மக்களை அதிகம் நேசிக்கிற தலைவர், மக்களால் அதிகம் விரும்பப்படுகிற தலைவர் யார் என்று ஒரு சர்வே நடத்திட்டு இறுதியில் இந்தியாவிலே 2 பெரும் தலைவர்களை சொல்லுகிறார்கள். ஒன்று பண்டித ஜவஹர்லால் நேரு, இன்னொன்று பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் mgr. அந்த அளவிற்கு அவர் மக்களை நேசித்த தலைவராக இருந்தார், மக்களால் நேசிக்கப்படக்கூடிய தலைவராக இருந்தார். அவருடைய ஆட்சி சாதனைகளை பட்டியலிட்டால் நிச்சயமாக இன்னைக்கு அவர் அந்த 77, 80 அந்த ஆட்சி காலம் என்பது உண்மையிலேயே ஒரு மிகச்சிறந்த பொற்காலம். அதை தொடர்ந்து எல்லா காலமுமே மக்களுக்கான ஆட்சியாக தான் நடந்தது. பல்வேறு திட்டங்கள் இந்த மக்களுடைய மேன்மைக்காக 8 ஆண்டுகள் உபரி பட்ஜெட்டை தாக்கல் செய்தவர் பொன்மனச்செம்மல் mgr அவர்கள். அவர் கொண்ட தன்னிறைவு திட்டம் இருக்குல்ல, அந்த திட்டம் தான்.
எவ்வளோ பெரிய சாதனை, உபரி பட்ஜெட்.
ஆமாம், 8 ஆண்டுகள் மிகப்பெரிய அளவில் சாதனை. நீங்கள் 1980களின் இறுதியில் 80களின் தொடக்கத்தில் நினைக்கிறேன், இந்த 84, 85 காலகட்டங்களில் மிகப்பெரிய நோபல் பரிசு பெற்ற பொருளாதார மேதை அமர்த்தியா சென் ஒரு பதிவில் சொல்லியிருக்கிறார், இந்த பிற்படுத்தப்பட்ட ஒரு இட ஒதுக்கீட்டை 50% உயர்த்தியதும் 82 அவர் கொண்டு வந்த அந்த சத்துணவு திட்டமும் இந்த தமிழ்நாட்டினுடைய சமூக பொருளாதார வளர்ச்சியை மேம்படுத்தி இருக்கிறது என்று சொன்னார். இன்றைக்கு சில அறவேக்காடுகள் விமர்சனம் பண்ணுகிறார்கள், அதை நம்ம புறந்தள்ளிடுவோம். ஆனால் அவருடைய சிறப்பு என்பது இந்த குறு சிறு விவசாயிகளுக்கு 5 ஏக்கருக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு இலவச மின்சார திட்டத்தை கொண்டு வந்தது புரட்சித் தலைவர் mgr தான்.
70,000 ஹெக்டேர்.
ஆமாம் ஆமாம், அந்த குறு சிறு விவசாயிகளுக்கான அப்புறம் ஒட்டுமொத்தமாக கொண்டு வந்தது அது இப்போ எல்லாருமே அவர் தான் கொண்டு வந்தார், இடஒதுக்கீட்டிலையும் கருணாநிதி தான் எல்லாம் பண்ணாருங்கிறாங்க.
அப்ப விவசாயி
எல்லாவற்றையுமே மறைத்து வரலாற்றை திரித்து கூறுகிறார்கள். அது இல்லை என்று எதிர்த்து வாதிடக்கூட நம்ம அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வழிநடத்தி கொண்டிருக்கிற இன்றைய தலைவர்கள் இல்லையே என்கிற மன வருத்தம் என்பது பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் நேசிக்கிற பலாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பக்தர்கள்ட்ட இருக்கிறது.
இல்லை, இல்லையே என்றால் இல்லையே என்று சொன்னீர்களா? இருக்கிற கருத்தை சரி சொல்ல முடியலையா?
இருக்கிறவர்கள் அதுதான் சொல்கிறேன், அதான் அவர்கள் மரியாதைக்குரிய puratchi thalaivar mgr அவர்கள் இந்த இயக்கத்தை தொடங்கி எந்த அளவிற்கு சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு பல பதிவுகளில் நம்ம சொல்லியிருக்கோம்.
ஆ ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
சொத்துக்களை விற்றார். அடிக்கடி அண்ணன் காளிமுத்து சொல்வார், இரத்த தடாகத்திலே பூத்த தியாக தாமரை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று. அந்த அளவிற்கு பலாயிரக்கணக்கான ஒரு சொத்துக்களை, உடைமைகளை இழந்து, கைகால்களை இழந்து, உயிரை இழந்து இந்த கட்சியை காப்பாற்றி வளர்த்தெடுத்தார்கள். ஆனால் இன்று அவருக்கு அந்த தலைவனுக்கும் அதை தொடர்ந்து நம்முடைய மரியாதைக்குரிய மறைந்த முன்னாள் முதலமைச்சர் அம்மா செல்வி jayalalitha அவர்களுமே 4 முறை 91, 2001, 2011, 2016 என்று அவரும் மக்களுக்கான ஆட்சியை நடத்தினார். அந்த விஷயங்களை கூட பெருமளவில் எடுத்துகிட்டு போகலை அப்படிங்கிற மனவேதனை, வருத்தம் என்பது இன்றைக்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற கோடிகளை தாண்டி இருக்கிற உறுப்பினர்களுக்கும் தொண்டர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய வேதனையாக தான் இருக்குது.
இருக்குது.
ஏன்னா இப்போ இந்த டைட்டான் விவகாரம் சொன்னாங்கல்ல, எந்த அளவிற்கு பொருளாதார ரீதியாக இன்றளவுக்கும் தமிழகத்திற்கு உதவி செய்கிறது என்கிற அந்த விஷயம் இருக்கிறதில்ல. உண்மையிலேயே இதை தாண்டி அண்மையில் நடைபெற்ற, கடந்த வாரம் நடைபெற்ற ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் விஐடி வேந்தர் ஜி விஸ்வநாதன் ஒரு தகவலை சொன்னார். ஒரு 8-9 பொறியியல் கல்லூரி தான் இருந்தது, வசதி படைத்தவர்கள் மட்டும்தான் பொறியியலாளராக மருத்துவ நிபுணர்களாக போக வேண்டிய சூழல் இருந்தது. அரசிடம் பணம் இல்லை, எனவே பணம் வைத்திருக்கிற தனியாரிடம் சேதுநீதி கல்லூரிகளை கொடுக்க வேண்டும் என்கிற எண்ணம் வந்து புரட்சித் தலைவர் அந்த திட்டத்தை அறிமுகப்படுத்திய பிறகு இன்றைக்கு 400க்கும் மேற்பட்ட, அன்றைக்கு ஒரு 8-9 கல்லூரிகள் தான் இருந்தது, வசதி படைத்தவர்கள் தான் பொறியாளர் ஆனார்கள்.
பாராட்டியே ஆக வேண்டும். மிகச்சிறந்த திட்டம் அது.
இன்றைக்கு 400க்கும் மேற்பட்ட கல்லூரிகள்.
இதை நினைவு கூறணும் ஐயா. இன்றைக்கு 546 பொறியியல் கல்லூரி,
ஆமாம்
ஆமாம், ஆண்டுக்கு
இந்தியாவில் அதிகம் பொறியியல் கல்லூரி
ஆமாம்.
சாதாரண ஏழை எளிய கிராமத்திலே வசிக்கிற பல குடும்பங்கள், என்னுடைய தம்பி குடும்பத்தில் 2 பேர் பொறியாளர்கள், ஒருத்தர் மெக்கானிக்கல்.
எல்லாரும்
என்னுடைய பல எங்கள் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் பல பொறியாளர்களாக இன்றைக்கு வெளியில் வந்திருக்காங்க. பிடெக், பிஇ, எம்டெக் என்று படித்து சாதாரண குடும்பத்தில் பிறந்தவர்கள் வந்திருக்காங்க.
சர்வதேச அம்மையார் sasikala சொல்றாங்க, இன்னைக்கு சர்வதேச அளவில் போறது காரணம் இதுதான்.
ஆண்டுக்கு 2 லட்சம் பொறியாளர்கள் வர்றாங்க. உலகளாவிய அளவில் 100-148 நாடுகளில் நம்முடைய தமிழகத்தைச் சேர்ந்தவர்கள் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் mgr கொண்டு வந்த அந்த சுயநிதி கல்லூரிகளை படித்தவர்கள், அவர் கொண்டு வந்த 82 சத்துணவு திட்டத்தை சாப்பிட்டு அந்த படித்த அந்த மாணவர்கள் இன்றைக்கு அதில் அவர் பிரமிப்பாக இருந்தது. திரு ஜி விஸ்வநாதன் அவர்கள் சொன்னபோது கிட்டத்தட்ட 80 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேலே இந்தியாவிற்கு வெளிநாடுகளில் வசிக்கிறவர்களுடைய பணம் வருகிறது. இந்திய பொருளாதாரத்திற்கு வித்திட்டவர் பொன்மனச்செம்மல் mgr என்கிற ஒரு பெரிய கருத்தை அவர் பதிவு செய்திருந்தார்.
உண்மை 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 உண்மை.
சரி,
அப்போ இந்த தரவுகளோடு இந்த நிகழ்வுகளை நாம் ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது இந்த அரசு என்பது மக்களை வேதனைக்கும் விரக்திக்கும் உள்ளாக்குகிறது என்பதுதான் யதார்த்தம். அதைத்தான் மரியாதைக்குரிய திருமதி வி.கே.
ரெண்டாவது நம்ம பேசுவோம்.
sasikala அவர்கள் தெரிவித்திருக்கிறார்.
மிக மிக சிறப்பு. இப்போ அந்த 77க்கு அப்புறம் தமிழ்நாட்டில் ஒரு நவீன புரட்சியை டாக்டர் mgr அவர்கள் ஏற்படுத்தியிருக்கிறார்.
கண்டிப்பா கல்வி புரட்சின்னா அது mgr தான். mgr
1987 டிசம்பர் 24 வரை மரித்து போவதற்கு முன்பு தமிழ்நாட்டில் அவரை களத்திலிருந்து ஆட்சியிலிருந்து இறக்குவதற்கு எந்த சக்தியும் இல்லை என்கிற.
பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் mgr அவர்களை பொறுத்தளவில் தமிழ் மொழி, தமிழ் அறிஞர்கள், தமிழுக்கான சிறப்புகள் செய்தது, தம் கல்வி முறையில் மிகப்பெரிய உயர்வை கொண்டு வந்தது, இதிலெல்லாம் மிகுந்த கவனமும் முக்கியத்துவம் செய்தார். ஏறத்தாழ தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் உட்பட 6 பல்கலைக்கழகங்கள், பாரதியார், பாரதிதாசன் 6 பல்கலைக்கழகம் கொண்டு வந்தார்.
நிச்சயமா நிச்சயமா
அந்த ஏழை எளிய கிராமப்புற மக்களும் பெண்களும் கல்லூரிக்கு போக முடியாத ஒரு மிகப்பெரிய இக்கட்டான சூழல் இருக்கிற போது தான் 1979-80 கல்வியாண்டில் இந்த +2 சிஸ்டம் கொண்டு வர்றார். 10ஆம் வகுப்பு முடித்து அப்போ SSLC 11 ஆண்டுகள் இருக்குது. 11 ஆண்டு SSLC முடிச்சுட்டு புகுமுக வகுப்பு என்று கல்லூரியில் போய் தான் அந்த PUC படிக்கணும். எனவே இங்கே இருக்கிறவர்கள் கல்லூரிக்கு செல்ல முடியாத நிலை இருந்ததால் 10ஆம் வகுப்போடு அதை முடிச்சுட்டு +1 +2 இந்த 2 ஆண்டுகளும் மேல்நிலை கல்வியை படித்து விட்டு அப்புறம் கல்லூரிக்கு போகலாம் அப்படிங்கிற அந்த ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்தது என்பது மிகப்பெரிய அளவில் கல்வியில் ஒரு பெரிய மறுமலர்ச்சி கொண்டு வந்தது.
கண்டிப்பா கண்டிப்பா.
அவர் கொண்டு வந்த ஆமாம்,
விஏஓ விஏஓ விஏஓ.
வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சரி.
அந்த கிராம காலங்காலமாக ஒரு பாரம்பரியமாக இருந்த அதை உடைச்சி ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தினர் மட்டுமே தான் அந்த விஓ கர்ணம் என்கிற மாதிரியான அந்த மாதிரி, ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி அதை எடுத்து சாதாரண ஏழை எளிய
ஸோ ஜமீன்தாரி முறையாக இருந்ததை மாத்தினார், அனைவருக்குமானது.